ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி தாமரை கோலம் தான் போட போகிறேன். தாமரை கோலம், அப்புறம் ரங்கோலி, அப்புறம் கோலப்படியில் ஒரு கரப்பாம்பூச்சி இருந்துச்சுப்பா, குட்டி கரப்பாம்பூச்சி. அப்புறம் அது பொழைச்சி போட்டு சொல்லி வெளியே விட்டுட்டேன். பாருங்களேன், கரப்பாம்பூச்சிக்கு பெயிண்ட் அடித்த மாதிரி வெள்ளை கலர் கரப்பாம்பூச்சியாக மாறி வீடியோவில் போயிட்டுருக்கோம். அடுத்த பாருங்கள், வந்துகிட்டே இருக்கோம். இந்த கோலம் போட்டு முடித்த பிறகு பாருங்கள், கரப்பாம்பூச்சி ஓடும் வீடியோவில். சரிங்களா? எங்கள் channel பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணுங்கப்பா, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிடிச்சா, சரிங்களா? அப்புறம் தாமரை பாருங்க, தாமரை தான் போட்டேன் துளசி மடத்துக்கு. இங்கே பாருங்க, கரப்பாம்பூச்சி ஓடுதா வெள்ளை கலரில். ஆனால் அது வந்து கருப்பு கலர் தான், கோலப்படியில் இருந்தனால வெள்ளையாக மாறிடுச்சு. அப்புறம் தப்பிக்க விட்டேன், சரி பொழைச்சி போ அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன் கரப்பாம்பூச்சியை. அப்புறம் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு சிம்பிள் கோலம் தான். நமக்கு திங்கக்கிழமைனாலே ஒரு சோம்பேறியாக இருக்கும்பா. வாரத்தில் திங்கக்கிழமை வந்து எனக்கு பிடிக்காத நாள். ஏன் தெரியுமா? நம்ம வேலைக்கு போகணும். சண்டே பிடிச்ச நாள், திங்கள் பிடிக்காத நாள். என்ன பண்ண முடியும்? அதனால் சும்மா சிம்பிள் கோலம் தான் போட்டேன். எந்திரிச்சது லேட்டு, அதனால் சரி இந்த ரங்கோலி வச்சு இந்த ரங்கோலி போட்டேன். இது நல்லா வந்துச்சு பாருங்க, சூப்பராக வந்துச்சு. கலர் போடலாம் டைம் இல்லை, ஆனால் கலர் பொடியெலாம் வீட்டில் நிறையா கிடக்கு, போடுறதுக்கு டைம் இல்லை. பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குல்ல. அப்புறம் அது கீழே அப்படியே நெளிவாக போட்டுவிட்டு அப்படியே ஒரு டிசைன் மாதிரி போட்டுவிட்டேன். அப்புறம் வந்து எல்லாரும் என்ன பண்ணுறீங்க, சரிங்களா? அப்புறம் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கப்பா கொஞ்சம். யாருமே லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சரிங்களா? அப்புறம் அப்படியே கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சுப்பா. பாருங்க, வாசல் இப்படி தான் இருந்துச்சு. குட்டியோண்டு கோலம் பாருங்க, குட்டியோண்டு கோலம், சிம்பிள் கோலம் தான், நல்லா இருந்துச்சு. ஆனால் பார்க்கறக்கு நீட்டாக, அங்கே பாருங்க, பார்க்கறக்கு நீட்டாக தான் இருந்துச்சு.